ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்க்குறவங்க வந்து எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழி ஈரல். கோழி ஈரலை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு தொக்கு செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தவா வச்சுட்டேன். தவாவும் காஞ்சிடுச்சு. தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடு ஏறட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையிலும் நல்லா வெங்காயத்தை வந்து வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்தோன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வணங்கிடும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளும் நமக்கு வந்து நல்லா வணக்கி செய்யும்போது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் கோழி ஈரல் சாப்பிட்ருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது அந்த டேஸ்ட் அப்படிங்கிறது. வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். ஏன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் எண்ணெயில் போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வணங்கிறதுக்குள்ளாவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிச்சிரும். அதுக்காக நான் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து ஃப்ளேவரும் மாறாது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து எண்ணெயில் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா தெளிச்சிரும். அதுக்காக நான் இப்போ சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பெரிய பழம் 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம வணக்கி நல்லா ஒரு தொக்கு ஸ்டேஜில் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ கோழி ஈரலுக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் எனக்கு போதுமானது. அதே போல் தனியா பொடியும் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம்.
உங்களுக்கு வந்து தேவை இருந்தால் இன்னும் கூட வந்து பச்சை மிளகாயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து காரம் இது வந்து போதுமானது, குழந்தைங்க சாப்பிட்றது. உங்களுக்கு தேவை இருந்தால் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தொக்கு வந்து நமக்கு வந்து நல்லா வந்து ட்ரை ஆகி நமக்கு பச்சை வாச ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா வந்து கிரேவி வந்து நமக்கு நல்லா ஸ்மெல் அடிக்குது. இப்போ வந்து நம்ம இந்த ஈரலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஈரல் வந்து நம்ம ஏன் லாஸ்ட்டாக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக வந்து இது வந்து பாயில் ஆகிடும். அவ்வளோ வந்து லைட்டான இது லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஒரு 5 to 10 மினிட்ஸில் இது வந்து நமக்கு ஆகிடும். இதில் அப்படியே போட்டு நம்ம வந்து கரண்டியில் வந்து நல்லா லைட்டாக வந்து இப்படி கிளறி விட்டுக்கலாம். ஈரல் வந்து கொத்தி கொத்தி எல்லாம் செய்யக்கூடாது. இப்படி லைட்டாக நம்ம பெரட்டி விட்டாலே வந்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து மூடி வச்சு நம்ம ஒரு 2 டைம் 3 டைம் வந்து மூடி வச்சு கிளறி விடணும். அப்போ தான் வந்து நமக்கு வேகும். ஈரல் பார்த்திங்கன்னா ஒரு குயிக்காக வெந்துடும். இது இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்களுக்கு வந்து இந்த ஈரல் வந்து கொஞ்சம் வந்து இனிப்பாக இருக்கும். அந்த இனிப்பு வந்து நமக்கு வந்து காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், மேலே வந்து நான் மல்லி இலையெல்லாம் தூவி விட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் கோழி ஈரல் வந்து ரெடி ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.